Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுமலை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சூளேஸ்வரன் பேரூராட்சி தலைவர் வனிதாவோட செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும், உடுமலை ராதாகிருஷ்ணன் உண்மையாகவே சட்டமன்ற உறுப்பினராக நல்ல முறையில் மக்களுக்கு சேவை செய்கிறாரா என்பதை பற்றி சில குறிப்புகள் நம்ம பார்ப்போம். இப்போ சூளேஸ்வரன் பேரூராட்சியில் வனிதா அவர்கள் வந்து பேரூராட்சி தலைவராக இருக்கார். ஆனால் அவருடைய வனிதா ஜெயபால் வந்து பேரூராட்சி தலைவராக இருக்கார். ஆனால் அவருடைய கொழுந்தனார் சந்திரமோகன் தான் அங்கே முழு நிர்வாகத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு ஆளுமையாகவும் ஆதிக்கமாகவும் செலுத்தி பலரையும் அவமதிக்கிற லெவலில் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இது அங்கேருந்து கொடுக்கக்கூடிய பொதுமக்கள் தகவல். இது நம்ம தனிப்பட்ட முறையில் எந்த விதமான தகவலும் இல்லை. அதே போல் தூய்மை பணியாளர்களை கொஞ்சம் வந்து அவமதிக்கிற வகையில் சந்திரமோகன் செயல்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. மொத்தம் சூளேஸ்வரன் பேரூராட்சி வந்து pollaatchi தாலுகாக்குள்ளே வருது. மாவட்டம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்தாலும் இங்கே வந்து குடிசை மாற்று வாரியத்தில் 586 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. செயல்பாடு சிறப்பு, அதாவது உடுமலை சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் வனிதா ஜெயபால் அவர்கள் வந்து முழுமையான அங்கே ஜெயபால் வனிதாவோட கணவர் ஜெயபால் வந்து ஆதிக்கம் செலுத்துறதில்லை. அவருடைய கொழுந்தனார் சந்திரமோகன் தான் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி அந்த பேரூராட்சியில் ஊழல் முறைகேடு பெரிய அளவுக்கு நடக்க காரணமாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல் துணைத் தலைவராக ஜெயமணி சேது என்பவர் துணைத் தலைவராக இருக்கிறார். இவரும் பதவியேற்றதிலிருந்து குடிநீர் பிரச்சனையை தலைவிரித்தாடுகிறது. 1800 குடிநீர் கட்டணமாக வாங்கி கொண்டு ரூபாய் வாங்கி கொண்டு மாதம் மாதம் 2 முறை மட்டுமே தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. அதாவது 1800 ரூபா குடிநீர் வணிகம் வாங்குறது, ஆனால் மாதத்துக்கு 2 நாள் மட்டும்தான் குடிநீர் வருது அப்படிங்கிறாங்க. அதாவது திமுக 2 கோஷ்டிகளாக செயல்படுவதால் வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்படுகிறது. வனிதா பேரூராட்சிக்கு வருவதே இல்லை. ஒரு பேரூராட்சியினுடைய தலைவரோட வருகை பதிவேடை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு அவங்க செயல்பாடு இருக்குது இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உடுமலை ராதாகிருஷ்ணன் உடுமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம திருச்சி மாவட்டத்தில் கதிரவன் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயல்படுறாரு. திருவரங்க சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் சிறப்பாக செயல்படுறாரு அப்படிங்கிற கருத்தையும் நம்ம செய்தியாக வெளியிட்டிருந்தோம். லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் செயல்பாட்டை தடுக்கக்கூடிய வகையில் knnehru இருந்தார். பின்னர் இப்பொழுது சரி செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பாடு செய்கிறார் என்று சொல்லியிருந்தோம். நம்ம அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் சிறப்பாக செயல்படுறாங்கன்னா சிறப்பாக செயல்படுறாங்க, சிறப்பாக செயல்படவில்லை என்று சொன்னால் சிறப்பாக செயல்படவில்லை என்று தான் நம்ம செய்தி வெளியிட போகிறோம். எவருக்கும் நம்ம அஞ்சு செய்தி வெளியிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த பேரூராட்சியில் வனிதா அவர்களுடைய கொழுந்தனார் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்று சொன்னால் என்ன, அவருக்கு அவர் வந்து பேரூராட்சி அலுவலகத்துக்கு வரக்கூடிய என்ன அதிகாரம் இருக்குது?
இதை திராவிட முன்னேற்ற கழகமும் சற்று கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமா வேண்டாமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக வந்திருக்கக்கூடிய udhyanithi அவர்களுடைய மனைவி போய் அந்த சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள உட்கார்ந்து அதிகாரம் பண்ணா நல்லா இருக்குமா? அதை ஏற்றுக்க முடியுமா? ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவரும் போய் ஊராட்சி மன்ற தலைவருடைய சேர்ல போய் உட்காந்துக்கிறாங்களே, அந்த சேர்ல உட்காராம தள்ளி உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி அதில் பணம் சம்பாரிச்சோ மக்கள் பணி செஞ்சாலோ பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாண்டி இங்கே சூளேஸ்வரன்பட்டியில் வந்து கொழுந்தனார் போய் பேரூராட்சி அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணுறாரு. எல்லாத்தையும் தூய்மை பணியாளர்லேருந்து எல்லாத்தையும் ஆதிக்கம் செலுத்தி ஊழல் முறைகேடு செய்வதற்கு துணை போகிற வகையில் செய்கிறாரு. அதே போல் அந்த பேரூராட்சியில் இருக்கக்கூடிய செயல் அலுவலர் அந்த ஊழல் முறைகேடுக்கு பெரிய அளவுக்கு துணை போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2 முறை தண்ணீர் கொடுக்குறாங்க. வளர்ச்சி பணிகள் அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. வனிதா பேரூராட்சி அலுவலகத்துக்கே வருவதில்லை. கொழுந்தனார் சந்தனமோகன் அவர்கள் பேரூராட்சியை கட்டி ஆண்டு வருகிறார். பல முறைகேடுகள் தொடர்ந்து ரிட்டையராக இருந்த நடராஜ் என்பவர் லஞ்சம் பெற்று கைது செய்யப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். முறைகேடுகள் அதிகம் நடக்கும் இடமாக சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சிக்கு திகழ்ந்து வருகிறது. தூய்மை பணியாளருக்கு சம்பளம் கொடுப்பதிலே முறைகேடு, அப்ரூவல் அனுமதியில் கொடுப்பதில் முறைகேடு, அதே போல வரி வசூலில் முறைகேடு, பேரூராட்சிக்கு வாங்கப்படும் சுகாதார பொருட்களின் முறைகேடு, சுகாதார பணிகளை சரிவர கவனிக்காமல் அனைத்து வடிகால்களும் மணல் நிரம்பி வருகின்றது. பேரூராட்சி செயல் அலுவலர் பேரூராட்சி வாரத்திற்கு 2 முறை தான் வருகின்றார். இதை விட ஒரு கொடுமை என்ன வேணும்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சியில் பேரூராட்சி செயல் அலுவலர் துர்கா ஸ்டாலின் சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதும், ஒவ்வொரு பேரூராட்சிகள்லையும் பல்வேறு ஊழல் முறைகேடு. திருச்சி மாவட்டத்தில் கள்ளக்குடி பேரூராட்சியில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக இந்த பேரூராட்சிகளில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. ஊழல் முறைகேடு சம்பந்தமாக நம்ம வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டோம்னா தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இழுத்தடித்து கொண்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்தில் இருந்த தனசேகர் தான் இன்றைக்கு மாநில தகவல் ஆணையராக இருக்காரு. ஆட்சி அதிகாரம் முடிகிற பொழுது மாநில தகவல் ஆணையரை மாற்ற வேண்டும் என்ற விதிமுறைகளை ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுக்கல? எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் ரகசிய உடன்பாடு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு அரை மணி நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலே காப்பாற்றி வருவது ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், சபரிசன். அப்படித்தான் அந்த மாநில தகவல் ஆணையரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொண்டு வரப்பட்ட தனசேகர் போன்றவர்கள் இன்னும் மாநில தகவல் ஆணையராக இருக்கிறார். அதாவது கோயம்புத்தூர் மாநகராட்சியில் நடந்த மாநகராட்சி ஊழல் முறைகேடுகளிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு பல்வேறு சித்து வேலைகளை செய்து அந்த வழக்குகளை முற்றாக்கம் செய்திருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, 15 நாளுக்குள்ள அவருக்கு தகவலை கொடுத்துருங்க, இந்த வழக்கு முற்றாக்கம் செய்யப்படுகிறது.
அந்த வழக்கை நீங்கள் வந்து அந்த வழக்கிலிருந்து ஆவணங்களை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள், அதனால் முற்றாக்கம் செய்யப்படுகிறது. 15 நாளில் தகவலை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பொது தகவலாளருக்கு மனு போட்டு இதன் அடிப்படையில் முற்றாக்கம் செய்யப்படுகிறது. அப்போ அந்த மனு போடுறவங்கெல்லாம் கேன பயன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு முழுவதுமா தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு மனு போடுற பொது தகவல் அலுவலர்லாம் பார்த்தா இந்த மாநில தகவல் ஆணையருக்கு உங்களுக்கு முட்டா பயலா தெரியுதா? எங்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற மாநில தகவல் ஆணையர்கள் பொது தகவல் அலுவலரை தப்பிக்க வைக்கிற அளவுக்கு பல்வேறு வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு யாருக்குமே இந்த நாட்டில் துப்பு இல்லை, திராணி இல்லை. தமிழ்நாட்டில் ஊழல் முறைகேடு தலைவிரித்தாடி கொண்டு இருக்கிறது. இதை தட்டி கேட்கவோ பன்னீர்செல்வத்துக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ துப்பு இல்லை, திராணி இல்லை. அதை விட்டுவிட்டு நீ ஜெயிலுக்கு போவேன் நான் ஜெயிலுக்கு போவேன் ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்று சாட்சி. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி ஒன்றை சான்ற ஊழல் முறைகேடு தலைவிரித்தாடி கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி அங்கேருந்து நமக்கு தகவல் அனுப்புகிறாங்க சமூக ஆர்வலர்கள். அதாவது செயல் அலுவலர் பேரூராட்சிக்கு வாரத்திற்கு 2 நாள் வருகிறார்கள். பொதுமக்கள் குற்றஞ்சாட்டு தொடர்ந்து பல ஆண்டுகளாக பேரூராட்சியில் இருக்கும் பணியாளர்களை லஞ்சம் பெற்று புரையோடி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்டால் பொய் வழக்கு போடுறது, அவனை ஆள் விட்டு மிரட்டுறது. அந்த சூளேஸ்வரன் பட்டியல பேரூராட்சியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் பெரிய அளவுக்கு இந்த செயல் அலுவலராக பாதிக்கப்படுறாங்க. நீ என்ன பெரிய கலெக்டர் நினைப்பா சூளேஸ்வரன் பேரூராட்சி செயல் அலுவலர்கள்? கலெக்டரே தினமும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தாகணும், வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடணும், டைரி எழுதணும், கள ஆய்வறிக்கை எழுதணும். இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உமா மகேஸ்வரி வந்து அவருடைய டைரியும் கள ஆய்வறிக்கையும் கேட்டதுக்கு தான் என் மேலே பொய் கேஸ் போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் ஊழல் முறைகேடு நடந்தது, சுகாதாரத்துறையில் ஊழல் முறைகேடு நடந்தது, உள்ளாட்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடந்ததுனால தான் சில அமைச்சர்கள்லாம் சேர்ந்து என் மேலே பொய் வழக்கு போட்டாங்க. இந்த அதிமுக இன்னைக்கு சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா? ஒரு அப்பாவி மேலே நான் எந்த அதாவது அந்த சம்பந்தப்பட்டவரை நான் பார்க்கவே இல்லை, அவரை போய் கட்டையால் அடிச்சேன்னா பொய் கேஸ் போட்டவனுக்கும் பைத்தியம் பிடிச்சி அலைகிறானுவன். பொய் கேஸ் போட சொன்ன அமைச்சர்களும் இன்றைக்கு வந்து விதி பிதுங்கி நிற்கிறாங்க. அடுத்து எப்போ ரைடு வரும், எப்போ ஜெயிலுக்கு போகணும்னு தெரியாம. இறைவனுடைய அதாவது சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பித்து விடலாம், இறைவன் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. அது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் மாட்டிக்க போறாரு. நீங்கள் சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பித்து விடலாம், சதா சிவத்தை வைத்து நீங்கள் தப்பித்துக் கொண்டிருக்கலாம், சதா சிவமாக நீங்கள் தப்பித்துக் கொண்டிருக்கலாம், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இறைவனுடைய பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். அதுபோலத்தான் சூளேஸ்வரன் பேரூராட்சியிலே வனிதா அவர்கள் முறைப்படி தலைவர் சேர்ல போய் உட்கார்ந்து அதிகாரம் பண்ணணும், அங்க வந்து பணிகளை வந்து செய்யணும். அதை விட்டுவிட்டு கொழுந்தனார் வந்து வேலை செய்யறதுங்கிறதெல்லாம் அது என்னையாது? கணவர் போய் அங்கே அதிகாரம் பண்ணா கூட சரி ரைட் அப்படிங்கலாம், அதுவே தவறு.
கொழுந்தனார் உனக்கு என்ன அங்கே வேலை அப்படின்னு அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், ஆட்சிகள் தான் மாறுகிற பொழுது ஒருபோதும் காட்சி மாறப்போவதில்லை. இந்த தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் ஊராட்சி மன்ற தலைவருடைய இருக்கையில இப்போ லட்சுமின்னு ஒரு தலைவர் இருக்காங்கன்னா அந்த தலைவரோட இருக்கையில போய் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னா தலைவர் அவருடைய கணவர் புகைப்படம் எடுத்து உடனே போட்டு விடுங்க. நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல அந்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் இருக்காரா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இன்றைக்கு உறங்கி கொண்டிருக்கிறது, குரட்டை விட்டு கொண்டிருக்கிறது. இது விடியல் ஆட்சி என்று நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்களே, எந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் விடியல் ஆட்சியாக இருக்கிறது? இந்த சூலேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு, தூய்மை பணியாளர்களை அவமானப்படுத்துதல், சமூக ஆர்வலர்கள் மீது பொய் வழக்கு போடுதல், பல்வேறு சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில என்ன ஊழல் முறைகேடு நடந்ததோ அதை விட பன்மடங்கு கூடுதலாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கிறத தவிர ஒருபோதும் இதை குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டில் இருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர்கள் இருப்பீங்களா இல்லையா? 16 வார்டு இருக்கு. 16 பேரும் தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு ஒரு மனு போடுங்க. 16 பேரும் புகார் மனு அனுப்புங்க. எப்படி நடவடிக்கை எடுக்காம இருப்பாங்கன்னு பார்ப்போம். பேரூராட்சி சம்பந்தப்பட்ட மனுக்கள்லாம் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறது. இதை வன்மையாக நம்ம வந்து மாநில தகவல் ஆணையர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம், நீங்கள் மாநில தகவல் ஆணையர் ஒன்றும் கடவுள் கிடையாது. எங்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற நீங்கள் எங்களுடைய வரிப்பணத்தில் ஊர் ஊராக சுற்றி திரிகிற, மாவட்ட வாரியாக சுற்றி திருந்து கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் நீங்கள் 5000 ரூபா அபராத தொகை போட சொன்னீங்க. அது பேர் மாறி வந்திருக்கு, திருப்பி பேரை மாற்றி அனுப்புங்கன்னு அதை அனுப்பலை. ஊழல் முறைகேடுகளை தடுக்கக்கூடிய வகையில் தான் தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையம் இருக்கணும். தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் விரைவிலே பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் அந்த வார்டு வாரியாக இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் மனு அனுப்புனா அவங்க மேலே பொய் கேஸ் போடுறது, மிரட்டுறது, உருட்டுறது, நீ அந்த ஜாதிக்காரண்டாங்கிறது, இந்த ஜாதிக்காரண்டாங்கிறது, பல சித்து வேலைகளை சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் இருந்து கொண்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி அந்த உடுமலை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் சட்டமன்ற உறுப்பினர் தானே இதனை கூப்பிட்டு கண்டிக்கணும். ஐயா தலைவர் வந்து வனிதா, எதுக்கு சந்திரமோகன் கொழுந்தனார் உங்களுக்கு உனக்கு அங்கே என்னையா வேலை, நீ எதுக்கு அதிகாரம் பண்ற, கேட்கணுமா வேண்டாமா? அப்ப சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொல்லி உடுமலை ராதாகிருஷ்ணன் நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் சிறப்பாக செயல்படக்கூடியவர் உங்களுடைய பேரூராட்சியில் நீங்க கூப்பிட்டு கண்டிக்கணுமா இல்லையா? அது எந்த கட்சியாவே இருக்கட்டுங்க, திமுக தான் பேரூராட்சி தலைவர். திமுக பேரூராட்சி தலைவர்னா நீங்க கண்டுக்க கூடாதா? எடப்பாடி பழனிசாமி எப்படி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடை தட்டு கேட்காம கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் நம்ம மாட்டிக்குவோமோங்கிற அச்சத்தில் வந்து கேட்காம இருக்காரோ, மேற்கு தொடர்ச்சி மலையில் நமக்கு சொத்து இருக்கு, ஸ்டாலின் வந்து கையகப்படுத்திக்குவார்னு அச்சத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தட்டி கேட்காம இருக்காரோ, அதே போல் உடுமலை ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு என்ன பயம்? கூடுதலாக சொத்து வச்சிருக்கீங்களா? நீங்கள் ஏதாவது ஊழல் முறைகேடு பண்ணுறீங்களா? இல்லை இல்லை இல்லைன்னா நீங்கள் தட்டி கேளுங்க. அந்த பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் அலுவலகத்துக்கு வர மாட்டேங்கிறானே இருந்தாலும் அப்போ என்ன இருக்கு? ஆக சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அந்த 16 வார்டில் இருக்கக்கூடிய ஒரு 16 சமூக ஆர்வலர்கள் நீங்கள் ஒன்றிணைங்க, 16 மனு போடுங்க, 16 புகார் மனு அனுப்புங்க. நடவடிக்கை எப்படி எடுக்காமல் போயிடுவாங்கன்னு பார்ப்போம். அடுத்த கட்ட செய்தியை நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். Namathu Zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.